தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே STALIN BHARATHI. மிகவும் ஒரு இரங்கலான செய்தி. ஐயா விஜய் அவர்கள் நடத்துகிற அந்த ரோட் ஷோ இல்லை கரூரில் நாற்பது பேர் தங்களுடைய உயிரை இழந்துள்ளனர். அவங்களுக்கு எனது குடும்பம் வாயிலாகவும் நமது குடும்பம் வாயிலாகவும் ஒரு ஆழ்ந்த இரங்கலையும் ஒரு வருத்தத்தையும் நம்ம தெரிவிச்சுக்கிடுவோம். அங்கே பலரும் அவங்களுடைய பலரும் பல வகையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, தங்களுடைய உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம அனைவரும் இயற்கை கிட்ட வேண்டுவோம், கையேந்துவோம், பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி வாயில நான் உங்களுக்கு தெரிவிக்கிறது. இது வரைக்கும் நான் எதுவுமே கேட்டதில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க எதுவுமே நான் சொன்னதில்லை, கேட்டதும் இல்லை. ஆனா முதல் தடவையா ஒன்று கேட்குறேன். முடிந்த அளவுக்கு, நம்மால் முடிந்த அளவுக்கு அங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கவங்களுக்கு இயற்கையிடம் கையேந்துவோம், வேண்டுவோம். நம்மளால் முடிந்த ஒரு உதவியை நம்ம கண்டிப்பா செய்வோம், ஒரு கட்டளையா நம்ம செய்வோம் அப்படிங்கிறதுல நான் உறுதியா இருக்கேன். அதை தான் இந்த காணொலியில நான் உங்களுக்கு மீண்டும் சொல்றேன். என்னால அவங்களுக்கு நேரடியா போய் ஆதரவு தெரிவிக்க முடியலனாலும் இந்த எனது குடும்பம் சார்பாக, நமது குடும்பம் சார்பாக என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தையும் இரங்கலையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அறிவு கெட்ட விஜய், அரசியல் அறிவு தெரியாத ஒரு மக்கின விஜய், கூ முட்டை விஜய், ஒரு உணர்வு எதுவுமே இல்லாத ஒரு ஹியூமனாய்ட் ரோபோ விஜய், சட்டம்னா என்னன்னு தெரியாத விஜய், பிரேக் the rules என்று செயல்படக்கூடிய விஜய், ஏர்போர்ட்ல ரகலை பண்ணக்கூடிய விஜய், ரோடுல எத்தனை மணிக்கு நிக்கணும், எத்தனை மணிக்கு தான் தொண்டை சாப்பிடணும் என்று தெரியாத விஜய், தான் டயட்ல இருக்கிற காரணத்தினால நீ சோறு சாப்பிட மாட்டாது ஊருக்கே தெரியும், அடுத்தவனு சோறு அடுத்தவன் சோத்துலயும் மண்ணள்ளி போட்ட விஜய், அதாவது மனிதநேயமே இல்லாம இரக்கமே இல்லாம அவன் வெயில நின்று செத்தா என்ன, சோறு தின்னா என்ன, கக்கூஸ் போனா என்ன, பாத்ரூம் போனா எனக்கு என்ன, தண்ணி குடிச்சா எனக்கு என்ன, குடிக்கல எனக்கு என்ன, எனக்கு ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு செத்து போனாலும் எனக்கு எதுவுமே கிடையாதுடா, எனக்கு எதுவுமே இல்லடா அப்படின்ட்டு ஐயா விஜய் அவர்கள் கரூரில் நடந்த இந்த செயல் மூலமா நிரூபிச்சிருக்கிறார். ஐயா எடப்பாடி அவர்கள் இதே கரூரை தான் கூட்டம் நடத்தினாரு. நீங்க நடத்த ஐயா விஜய் அவர்கள் நடத்துறதுக்கு முன்னாடி தான் ஒரு கூட்டம் நடத்தினாரு. அந்த கூட்டத்தில் எந்த விதமான விமர்சனங்களும் இல்லை. இதே கரூர்ல தான் முப்பெரும் விழா ஐயா ஸ்டாலின் அவர்களால் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்துல நமக்கு ஆயிரக்கணக்கான விமர்சனங்கள் இருந்தாலும் இருந்தாலும் ஆனா அந்த கூட்டத்துல எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லை. நீங்க சொல்ற நீங்க பண்றீங்களா, உங்க தொண்டன் பண்ணாங்க இல்லையா, அது போல எந்த விதமான அட்டூழியங்களும் ரகலைகளும் அங்க இல்லை. அழகா நடந்துச்சு. அதே போல ஐயா சீமான் அவர்கள் மலைகளின் மாநாடு தருமபுரியில முன்னெடுத்தாரு. இன மே பதினெட்டு எவ்வளவு துக்கமான நாள், என்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிருக்கலாம்.
என்ன பண்ணணுமோ அத்தனை பண்ணிடலாம். அது அவ்வளோ பெரிய இடம் கொடிசியா திடல். ஆனா எதுவும் பண்ணல, கட்டுப்பாடா ஒழுக்கமா நடந்தது. மலைகளின் மாநாடு கட்டுப்பாடா ஒழுக்கமா நடந்தது. அதுபோல ஒழுக்கமும் தெம்பும் அதை கடைபிடிக்க தெம்பு திராணி இல்லாத கூட்டம் இந்த கூட்டம். நம்ம அணில் குஞ்சு அணில் குஞ்சுன்னு இவர்களை விமர்சிக்கிறோம். இவங்க அணில் குஞ்சு இல்ல, ரசிக குஞ்சு. அப்பாவியே செத்து போறாங்க, கோழி குஞ்சு சாவும். அது மாதிரி அசிங்க ரொம்ப அப்பாவித்தனமா இறந்து போறாங்க. அவங்கள விமர்சிக்க கூடாது, மன வருத்தமா இருக்கு. இருந்தாலும் இது போல செத்து போறது ரொம்ப பாவம், ரொம்ப பாவங்க. மனசுலாம் சொல்லும் போதே வலிக்குது. அந்த ரசிக கூட்டத்தையும் உங்களால கட்டுப்படுத்த முடியல, உன்னால ஐயா விஜய் அவரால கட்டுப்படுத்த முடியல, நீயும் உன்னால ஒரு தலைவனா நடக்க முடியல. எதுக்குதான் கட்சி நடத்துற? உன் கட்சி கொள்கை தான் என்ன? கேட்டா அரசியல் எதிரின்னு ஒருத்தனை சொல்ற, கொள்கை எதிரின்னு ஒருத்தனை சொல்ற. அப்ப அரசியல் என்னத்துக்குடா பண்ற? ஒண்ணுமே புரியலையே. எந்த விதமான அரசியலை நீங்கள் செய்கிறீர்கள்? எந்த விதமான அரசியலை நீங்க குறிக்கிறீர்கள்? உங்கள் கொள்கை தான் என்ன? ஒரு மண்ணும் புரிய மாட்டுது, ஒரே மண்ணும் புரிய மாட்டுது. திடீர்னு பாஜக, திடீர்னு திமுக, என்ன என்ன இதுக்கு அரசியல் பண்றீங்க? சரி, ஏதாவது எங்களுக்குன்னு ஒரு தத்துவம் இருக்குங்க, எங்களுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்குங்க, அதை நாங்க பின்பற்றுமா? அதுவும் இல்ல. சொன்னீர்களே செய்தீர்களா, சொன்னீர்களே செய்தீர்களா, அதுவும் சொன்னீர்களே செய்தீர்களா அப்படின்னு பேசினா பரவாயில்ல. அம்மையா ஜெயலலிதா அவர்களுடைய டோனை காப்பி அடிச்சு பேசிட்டு இருக்க, உனக்கு என்னதான் அரசியலு? எப்படி நீங்க போனீங்க? எனக்கு ஒன்னும் புரியல, எப்படி நீங்க போறீங்க? ஏதாவது தமிழ்நாட்டில் ஒரு ஒற்றை அரசியல் தலைவர், நம்ம ஆயிரம் பேரை விமர்சிக்கிறோம், ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்கிறோம். ஆனா இந்த மாதிரி விபத்து நடந்ததுன்னு தெரிஞ்சோடனே ஒரு மணிக்கு பிளைட் ஏறி வராரு, ஐயோ அப்படின்னு வராரு. செந்தில் பாலாஜி வராரு, எடப்பாடி பழனிசாமியை கேள்வி கேட்கறாங்க, இந்த மாதிரி நடந்துருச்சே என்னங்க பதில் சொல்றீங்கன்னு கேட்கும்போது நான் அரசியலா பார்க்கல, அங்க இறந்து போனவங்க மனிதர்கள், அது ஒரு மனிதநேயமா பாக்குறேன் அப்படின்னு இருக்காரு. எவ்வளவு ஒரு அழகான பதில் அது. சீமான் போய் பேசுறாரு, அவரு எவ்வளவு திட்டி திட்டி திட்டினதே சீமான் தான், அடிச்சு நொறுக்குனது ஐயா சீமான் தான். ஆனா ஆயிரம் இருந்தாலும் என்னை விட என் தம்பி மன வருத்தப்படுவான். அவர் தெரியாம சொல்லிட்டாருங்க, அவர் பலர்கிட்ட ஏமாந்துட்டாரு, பாவம். அவரு சீமான் நம்பி நம்பி ஏமாந்தாரு, இவர்கிட்ட ஏமாந்துட்டாரு. என் தம்பி என்னை விட வருத்தமா இருப்பான். அவன் தம்பி வருத்தமாவே இல்லை, அவன் மட்டும் ஜாலியா இருக்கான். ஏன்? அவன் யாராவது ஒருவரால் ஏவி விடப்பட்ட ஆள். அவர் ஒரு அரசியல் தலைவரா இருந்தா, ஒரு அரசியல் தலைவரா இருந்தா நம்ம ஸ்டாலின் அவர்கள் அவ்வளவு விமர்சிக்கிறோம். ஆனா அவரு வராரு. ஏதாவது நம்ம சொல்றதுதான், ஏதாவது ஒரு தலைவன் போவானா, இரண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிதான் போவாங்களா? இவரு ஜாலியா போயிட்டாரு. எங்க? திருச்சிக்கு போய் திருச்சியில இருந்து சென்னை வந்திருக்காரு. அங்க விமான நிலையத்துல ஒருத்தன் கத்துறான், சார் முப்பது பேர் இறந்துட்டாங்க சார், சார் முப்பது பேர் இறந்துட்டாங்க சார். ஒன்னும் திரும்பி எல்லாம் பார்க்க முடியாது.
திரும்பி பார்க்க முடியாது, உண்மையிலே திரும்பி பார்க்க முடியாது. திரும்பி பார்த்தா மீடியா புடிச்சிடுவாங்க. இது போன்ற கே ஒரு இருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய மன வருத்தத்தை அளிக்குது. எல்லா அரசியல் தலைவர்களும் இதை பத்தி பேசி முடிச்சக்கப்புறம் இவர் இரவு பதினோரு மணிக்கு சொல்றாரு. பதினோரு மணிக்கு அறிக்கை விடுறாரு, இருபது லட்சம் பணம் என்பது அனை இறந்த அனைவருக்கும் வழங்கப்படும் என்று. என்னத்துக்கு வழங்குற உன் பணம் எதுக்கு? இவருக்கு சம்பந்தமே இல்லாத ஐயா ஸ்டாலின் தெரிவிச்சிட்டாரு, அனைவரும் தெரிவிச்சிட்டக்கு அப்புறம் இவர் வந்து சொல்றாரு இருபது லட்சம் ரூபாய் பணமாக தரப்படும். ஏன் நீங்க ரொம்ப பரமையாழையா? என்ன நாம் தமிழர் கட்சியா நீங்க? ஒவ்வொரு அவங்களா இயக்குற கட்சியா நீங்க? நீங்க எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்கல்ல, எடுத்து கொடுக்க வேண்டியதுதானே? இது போன்ற கேள்விகள் ஐயா விஜய் மீது நம்ம மேல நம்ம நாம எழுப்புறோம். அடுத்ததா வருவோம் முக்கியமான பாயிண்ட். இந்த அணில் குஞ்சுகள் என்கிற ரசிகர் குஞ்சுகள் இருக்குதுல்ல, இதுங்களாம் கதறுது, ஐயோ திமுக சதி, திமுக. நம்ம லைவ் பாக்குறோம், டிஎம்கே ஸ்டார்டட் கேம், திமுகவின் அப்பட்டமான சதி. என்ன சதி? என்னடா சதி? என்ன சதி? உங்கள் தலைவன் சொல்லியிருக்காப்ல, எங்க நாமக்கல்ல எட்டே காலுக்கு நான் வந்து பேசுவேன், இல்ல எட்டே முக்காக்குள்ள நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரு வந்து நான் பேசுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா வரல. எப்ப வராரு? பன்னெண்டு மணிக்கு வராரு. நம்ம நம்ம காவல்துறை வந்து பாராட்டுறோம். ஐயா விஜய் அவர்கள் வந்து பாராட்டியிருந்தாங்க, காவல்துறையினுடைய ஒத்துழைப்புனாலதான் நான் இவ்வளவு தூரம் உங்ககிட்ட வந்து நான் பேசுறேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாங்க. நம்ம ஐயா காவல்துறையினரை நம்ம பாராட்டுறோம். ஆனா நான் தப்பு சொல்றது காவல்துறையினர் மேலதான். ஏன்பான்னு கேள்வி எழும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ப வரலையா கூட்டம் ஒன்பது மணிக்குள்ள வரலையா, உங்க தலைவன் வரலடா போ எல்லாரும் வீட்டுக்கு போ அப்படின்னு விரட்டி அடிச்சிருக்கணும். ஸ்கூல் பண்ணு ஸ்கூல் போ, வேலைக்கு போன வேலைக்கு போ, எல்லாரையும் விரட்டி அடிச்சிருக்கணும். வரல போ அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றேன்னா, திருச்சியில வந்து அதே கூட்டம் தான் இருந்து, இதே கூட்டம் தான் திருச்சியில இருந்தது. அங்க வீடை உடைச்சிருக்காங்க, மரத்தை ஏறி உடைச்சிருக்காங்க, வயரை போட்டு அறுத்துருக்காங்க. அவர் சொல்றாரு, நான் பேசுற சத்தம் யாருக்கும் கேட்கல. காரணம் உங்க உங்க ரசிகன் தான். அவன் தான் மிதிச்சு மிதிச்சு ஒயர் ஏறலாம் அறுத்து விட்டுருப்பான், அவன் தான் மிதிச்சிருப்பான். கரண்ட் வரல அவன் தான் இழுத்து புடிச்சிருப்பான், மரக்கிளைய உடைச்சிருப்பான், மதில் சுவரை உடைச்சிருப்பான், வீட்டு பூட்டை உடைச்சு உள்ள போறான், ஜென்ரேட்டர் செட்டை உடைச்சு உள்ள போறான். அப்புறம் இதெல்லாம் பண்ணாம என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? நீ பண்றதை பண்ணி சாகரம் செத்துட்டோம் அப்படின்ட்டு. உங்கள் தலைவன் ஐயா விஜய் அவர்கள் நேரத்தோட வந்திருந்தாருன்னா இவ்வளவு உயிரிழப்புகள் என்பது தவிர்க்கப்பட்டிருக்கும். உண்மையா சொல்றேன், இவ்வளவு உயிரிழப்புகள் என்பது தவிர்க்கப்பட்டிருக்கும். இதுல இந்த பத்தாக்கு இந்த ஊடக இந்த ஊடகக்காரங்க காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். யார் ஐயா விஜய் அவர்களே திட்டமிட்டு அவர் எட்டு மணிக்கு வராரு, எட்டு மணிக்கு பேசுறாருன்னா அது அவருடைய உண்மையான கூட்டம். ஒன்பது மணிக்கு வராரு, ஒன்பது மணிக்கு பேசுறாருன்னா அது அவருடைய உண்மையான கூட்டம். ஐயா விஜய் அவர்கள் வரல, அப்ப என்ன பண்ணுவான்? அந்த பக்கத்து மாவட்டத்துல இருக்கவங்களாம் வருவான். நாமக்கல் கரூர் வரேன்னு சொல்லியிருந்தாரா, கரூர்காரன்லாம் உள்ள வந்து சேர்ந்துருவான். அப்ப என்ன பண்ணுது மீடியா? அப்ப வீடியோ எடுக்குது. ரெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு வீடியோ எடுத்துட்டு, ஆ விஜய்க்கு கூட்டம், அடுத்த ஆட்சி அவரு தான் அமைப்பாரு, நீ எட்டு மணிக்கு இல்ல ஒன்பது மணிக்கு எடு, அது உண்மையான கூட்டம், அது அந்த ஊருனுடைய கூட்டம். நீ ரெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு எடுத்தீங்கன்னா அப்ப பக்கத்து ஊர்க்காரெல்லாம் வரதானே செய்வான்.
போலீஸ் அதுக்கு போலீஸே வேடிக்கை பார்த்துருக்கு, அடிச்சு துரத்த வேண்டாமா இவங்கெல்லாம்? போடா வீட்டுக்கு போடா, அவன் தான் வரல போ அப்படின்னு சொல்லிருக்கணும்ல. காவல்துறை இந்த நேரத்துல நான் கண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம சரியான டைமிங்க்கு வந்திருந்தா இவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்காது. ஐயா விஜய் அவர்கள் நினைத்திருந்தால் தவிர்த்திருக்க முடியும். ஆனா நான் யாருன்னு காமிக்கணும், நான் வந்து ஒரு ஆளு சொல்லுவாங்களே, நீ என்ன பெரிய ஆள் இவனாடா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அவர் வந்து ஒரு நபரா, தமிழ்நாட்டிலேயே எப்படி பிரபலமான நபரா, அவர் தான் பெரிய இவரா அப்படியே காமிக்கணும். என்னுடைய கூட்டம் யார் தெரியுமா, நான் விஜய்டா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தை சேர்த்து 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 இவ்வளவு பெரிய உயிரிழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். சொல்றாங்க, இந்த கரூர்ல இருந்த கூட்டம் என்பது அஞ்சாயிரம் பேர் நாமக்கல்ல வந்திருக்காங்க. ஐயா விஜய் அவர்கள் பேச மன்னிச்சிருங்க, நாமக்கல்ல இருந்தது இல்லையா, நாமக்கல்ல பேசியிருக்காரு இல்லையா, அந்த கூட்டத்துல இருந்து ஐந்தாயிரம் பேர் அப்படியே கரூருக்கு வந்திருக்காங்க, பைக் வழியா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பைக்ல ஒருத்தர் இப்படி இப்படி வளைச்சிட்டு போய் உள்ள விட்டாரு, காவல்துறை அவரை தள்ளி விட்டுச்சு இல்ல விஜய் தள்ளி விட்டாரா? நம்ம கேட்கக்கூடிய கேள்வி தான், எதுக்கு வர? எல்லா தலைவர்களும் தன்னுடைய தொண்டர்களை பார்த்தாங்கன்னா கை காட்டுவாங்க, வணக்கம் சொல்லுவாங்க, அவங்க கொடுக்குற பரிசுகளை வாங்கிப்பாங்க. இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா, உள்ள பூந்துன்னு கதவை சாத்திக்குவார். கதை சாத்திட்டு என்ன பண்ணுவாருன்னு தெரியாது, கதவை சாத்திக்குவார். அவரு போக வேண்டிய இடத்துக்கு போனோடனே மட்டும் பெரிய இது மாதிரி மேலே ஏறி வந்துட்டு அப்படின்ட்டு பேசிட்டு போயிடுவார். இதெல்லாம் ஒரு கூட்டம். இதுக்கு அணில் குஞ்சு ரசி குஞ்சுலாம் வேற வந்து கூ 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 கூன்னு கூவுது. இதெல்லாம் மீடியாக்காரங்க பண்ற தப்பு, திட்டமிட்டு பண்ணக்கூடிய பெரும் தப்பு. ஒண்ணுமே இல்லை, விஜய் கொண்டு வந்து ஊதி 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 இவ்வளோ பெரிய பலூனா ஊதுறான். நீ ஒன்பது மணிக்கு எடுத்தீங்கன்னா உண்மையான கூட்டம், பன்னெண்டு மணிக்கு எடுத்துட்டு அடுத்த முதலமைச்சர் அவர்ரா அப்படின்னா அவனால ஜென்மத்துக்கு முதலமைச்சர் ஆக முடியாது. நம்ம சொல்றோம், ஒரு நல்ல அரசியல் செய்யுங்க, நல்ல விதமான ஒரு கொள்கையை கொண்டு வாங்க, அது மூலமான ஒரு நல்ல தமிழ்நாட்டை உருவாக்குங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். சீமான் பண்றாரு, வெகுஜன அரசியல் செய்யறாரு, அந்த அரசியலை செய்யின்னு நம்ம சொல்றோம். வெகுஜன அரசியலை மேற்கொள்ளுங்க, மக்கள் உங்க பக்கம் ஈர்க்குங்க, ஈர்த்துருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். நீங்க வெகுஜன அரசியல் பண்ணும்போது மக்கள் உங்க பின்னாடி தானா வருவாங்க, அதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு என்பதை நம்ம சொல்றோம். அதே சமயத்துல நாம கேட்கிறோம், இது வந்து ஒரு குமுகத்திற்கு ஆரோக்கியமான அரசியல் அல்ல. ஒரு ஒன்றரை வயது குழந்தை, அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? இந்த இந்த மண்ணில் வாழ வேண்டிய குழந்தை அது. அந்த குழந்தை இறந்து போச்சு, வாய் உடஞ்சி. எவ்வளவு வலியை நான் அனுபவிச்சிருக்கோம், அதால பேசக்கூட முடியாது, எவ்வளவு அழுது இருக்கும். சொல்லும் போது அழு அழுகை வருது, அழுகையா வருது. ஒன்றரை வயது குழந்தை அது. இந்த ஒவ்வொரு குழந்தையும் இந்த ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய் மகனேன்னு ஒரு பாட்டு வரும். ஊர்ல எத்தனையோ பேர் இருக்காங்க, எனக்கு வந்து பிறந்துட்டியடான்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாடெல்லாம் கேட்டுட்டு இந்த சம்பவத்தெல்லாம் வந்து நினைச்சு பார்த்தீங்கன்னா அழுவாம இருக்கவே முடியாது. எவ்வளோ ஒரு பரிதாபமான விடயம் அது.
ஒன்றை வாய் வாய் வந்து உடஞ்சி இறந்து போயிருக்குன்னா அந்த குழந்தை எவ்வளவு அழுதுருக்கும், எவ்வளவு கத்திருக்கும், என்னை யாரும் காப்பாற்ற மாட்டீங்களான்னு எண்ணிருக்கோம். அந்த பாவத்தெல்லாம் என்ன பண்றது? அந்த எவ்வளவு பேர் குடும்பம் இறந்து போயிருக்காங்க, அவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்லிங்க? நம்ம இதை தான் சொல்றோம். ஆனா நம்ம இவ்வளவு சொல்லியும் நம்மள நம்மளை அடிக்கணும், என்ன தப்பு தப்பா கமெண்ட்ல திட்டுறது, என்னுடைய த என்னை பெற்றெடுத்த தாயை தொடர்பு படுத்தி பேசுறது, என்னை அடிக்கணும் என்னை திட்டணும்னு சொல்றவங்களுக்கு நான் ஒண்ணுதான் சொல்றேன், நீங்க யாரை வேணா போய் அடி, பேசுறதை திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. எனவே மக்களே சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அப்பதான் உங்களுக்கு அரசியல் அறிவு வரும். அரசியல் அறிவு என்பது வந்தா இது ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, எதற்காக நடக்குது, யார் இதை பண்ணா, எதுக்கு இதை பண்ணணுன்ற கேள்வி உங்களுக்குள்ள எழும். அப்பதான் உங்களால சரியான ஒரு முடிவையும் ஒரு தீர்மானத்தையும் எடுக்க முடியும். எனவே எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. எனவே அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.